Welcome to story time. முன்னொரு காலத்தில் ஆபிரகாம் என்பவர் வாழ்ந்து வந்தார். அவர் வயது முதிர்ந்தவரானார். அவரை தேவன் அதிகமதிகமாய் ஆசீர்வதித்திருந்தார். ஒரு நாள் ஆபிரகாம் தன் ஊழியக்காரரில் மிகவும் வயது சென்ற ஒருவரை அழைத்து, என் மகனான ஈசாக்குக்கு நீ ஒரு பெண் பார்க்க வேண்டும். வானத்துக்கும் பூமிக்கும் கடவுளாகிய ஆண்டவரின் பெயரில் என் மகனுக்கு கானான் நாட்டு மக்களில் பெண் கொள்வதில்லை என்று நீ எனக்கு ஆணையிட்டுக் கொடுக்க வேண்டும். என்னுடைய நாட்டுக்குப் போய் என் சொந்த இனத்திலிருந்து என் மகனுக்கு ஒரு மனைவியைத் தேடிக் கண்டுபிடித்துக் கொண்டு வா என்றார். இதைக் கேட்ட வேலைக்காரன், ஒருவேளை நான் அழைக்கும் பெண் என்னுடன் இங்கு வர மறுத்தால் அப்பொழுது ஈசாக்கை அவர்களுடைய நாட்டுக்கு அழைத்துச் செல்ல வேண்டுமா என்று கேட்டான். ஆபிரகாம் உறுதியாக, நீ ஒரு நாளும் ஈசாக்கை அந்த நாட்டுக்கு அழைத்து செல்லக்கூடாது. அந்த நாட்டிலிருந்தும் என் வீட்டிலிருந்தும் என் இனத்தாரை விட்டும் கடவுள் என்னை இந்த நாட்டுக்கு அழைத்து வந்தார். அவர் இந்த நாட்டை என் பிள்ளைகளுக்கும் எனது பின் தலைமுறையினருக்கும் என்றென்றும் உரிமையாகத் தருவதாக எனக்கு உறுதியான வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அவர் தம் தூதரை உனக்கு முன்பாக அந்த நாட்டுக்கு அனுப்பி என் மகனுக்கு ஒரு மனைவியை கண்டுபிடிக்க உனக்கு உதவி செய்வார். ஒருவேளை அப்பெண் உன்னுடன் இங்கே வர மறுத்தால் நீ எனக்குச் செய்து கொடுக்கும் ஆணையிலிருந்து விடுதலை பெறுவாய். ஆனால் என் மகன் ஈசாக்கை மட்டும் அந்த நாட்டுக்கு அனுப்ப நீ ஒத்துக்கொள்ளக்கூடாது என்றார். எனவே ஆபிரகாம் விரும்பியவாறே அந்த வேலைக்காரன் அவர் சொன்னபடி செய்வதாக ஆணையிட்டுக் கொடுத்தான். அந்த வேலைக்காரன் தன் எஜமானுடைய ஒட்டகங்கள் அவற்றின் மேல் ஆபிரகாமுக்குள்ள விலை உயர்ந்த பொருட்களை ஏற்றிக்கொண்டு ஆபிரகாமின் ஊருக்கு வந்து சேர்ந்தான். அப்பொழுது அங்கு ஒரு கிணறு இருந்தது. அங்கு பெண்கள் குடத்துடன் வந்து தண்ணீர் எடுக்கும் நேரமது. அவன் ஒட்டகங்களை கிணற்றின் அருகில் நிறுத்தி பின்னர் தேவனிடம் வேண்டினான். என் எஜமானராகிய ஆபிரகாமின் ஆண்டவராகிய கடவுளே, நீர் என் எஜமானருக்கு அளித்த வாக்குறுதியை நினைத்தருளும், எனக்கு உதவி செய்யும். இதோ இந்த கிணற்றின் அருகில் நிற்கிறேன். இங்கு தண்ணீர் எடுக்க வரும் பெண்களில் ஒருத்தியிடம், தயவு செய்து நீ எனக்கு குடிக்கக் கொஞ்சம் தண்ணீர் தா என்பேன். எப்போது அவள், ஐயா, நீர் தண்ணீர் குடியும், நான் உமது ஒட்டகங்களுக்கும் தண்ணீர் எடுத்து வார்ப்பேன் என்று சொல்வாளானால், அவளே நீர் ஈசாக்குக்கு நியமித்த பெண் என்று அறிந்து கொள்வேன் என்றான். அவன் அவ்வாறு கூறி முடிப்பதற்குள் ஆபிரகாமின் உறவினராகிய பெத்துவேலின் மகள் ரெபேக்காள் குடத்துடன் அங்கே வந்தாள். அவன் தேவனிடம் வேண்டிக் கொண்டபடியே அனைத்தையும் செய்தாள். அப்பொழுது அந்த ஊழியக்காரன் பொன் ஆபரணங்களை எடுத்து அவளுக்கு கொடுத்தான். அவளிடம், நீ யாருடைய மகள்? நானும் என் ஒட்டகங்களும் இன்றிரவு தங்க உன் வீட்டில் இடம் உண்டா என்று கேட்டான். அதற்கு அவள், என் தந்தையின் பெயர் பெத்துவேல். என்னுடைய வீட்டில் ஒட்டகங்களுக்குத் தேவையான போதிய தீவனமும் நீங்கள் தங்க இடமும் உண்டு என்றாள். இதைக் கேட்டதும் அவன் தேவனுக்கு நன்றி செலுத்தினான். பின் ரெபேக்காள் நேராகத் தன் வீட்டுக்கு ஓடி நடந்த எல்லாவற்றையும் கூறினாள். அங்கு ஆபிரகாமின் ஊழியக்காரனுக்கு நல்ல வரவேற்பு கிடைத்தது. அப்பொழுது ஊழியக்காரன்தான் வந்த நோக்கத்தையும் தேவனிடம் வேண்டியதையும் ரெபேக்காள் அவ்வாறே செய்ததையும் கூறினான். அனைவரும் இது தேவன் நியமித்தது என உணர்ந்தனர். எனவே ரெபேக்காள் ஈசாக்குக்கு மனைவியாகும்படி ஊழியக்காரனுடன் அனுப்பி வைத்தனர். இவ்வாறு ரெபேக்காள் ஈசாக்கிற்கு மனைவியானாள். ஆம், அன்பு நண்பர்களே, நாமும் எல்லா செயல்களிலும் தேவனாகிய இயேசுவை முன்வைத்து செயல்பட வேண்டும். அந்த செயல்கள் நமக்கு நிறைவேறும் போது தேவனுக்கு நன்றி சொல்ல மறக்கக்கூடாது. ஆமென்.